திமுக வேலையே வந்து ஊரை வந்து பதட்டமா வைக்கணும். பதட்டமா வைக்கணும்னா இப்ப இவங்க எடுத்திருக்க ஒரே ஆயுதம் வந்து அந்த சமுதாய கூடம் கட்டும். சமுதாய கூடம் கட்டுறதுக்கு நிறைய இடம் இருக்கு, வாங்க நானே சொல்றேன். ஏறக்குறைய ஒரு 60 திமுக பிரமுகர் வந்து புறம்போக்கு இடமா புடிச்சு வச்சிருக்கான். அதுல நீங்க சமுதாய கூடம் கட்டுங்க. அதை விட்டு போட்டு ஒரு சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட இடத்தை கொண்டு வந்து நாங்க வந்து சமுதாய கூடம் கட்டுறதுக்கு ஊர்ல வேற இடமே இல்லையா? நல்லா தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. இவங்க வந்து வெள்ளையர்களை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க சமுதாயம். நல்லா புரிஞ்சுக்குங்க. சுதந்திர போராட்டத்திற்காக வெள்ளையரை எதிர்த்து போராட்டம் பண்ண சமூகம் திமுக கொள்ளையர்களை எதிர்த்து போராட்டம் பண்றதுக்கு கொஞ்ச நேரம் ஆகல. இன்னைக்கு இவங்க வந்து இது ஒரு சாம்பிள் தான். அடுத்த பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் வந்து ஒரு கவுன்சிலர் வந்து இம்புட்டு ஒரு அராஜகமா அந்த இடத்துலயே கட்டுவீங்க, அந்த இடம் தானா? இது என்னையா நாயா? இது ஊரா என்ன? ஏறக்குறைய 4 வருஷமா பாத்ரூம் திறந்து இலவச கழிப்பிடத்தை பூட்டி வச்சிருக்கான். அதை கேட்க இந்த கவுன்சிலருக்கு வக்கு இல்ல, இந்த ஈவோவுக்கு திராணி இல்ல, சந்தையை வேலை விடாம வச்சிருக்கான். அதை கேட்க இந்த ஈவோவுக்கு கலெக்டருக்கு தெம்பு இல்ல. இப்படி வந்து தெரு பூரா வத்தலக்குண்டுல எந்த தெருவை வேணாலும் போய் பாருங்க. நான் வந்து பெரும் விளையாட்டுக்காக சொல்லலைங்க, இது ஒரு சந்தர்ப்பம். இந்த போராட்டம் வந்து இது ஒரு சந்தர்ப்பம். கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் ஆட்சி வந்தவனே உங்களுக்கு அந்த கள்ளராட்சியோட உங்களுக்கு தான். அதை சுத்தி அதிமுக சார்பில் நாங்க காம்பவுண்ட் கட்டி தர்றோம். ஏன் வந்து எப்ப பார்த்தாலும் இந்த சமுதாயத்தை உங்களுக்கு வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சிந்திச்சு பாருங்க. வத்தலக்குண்டுல எங்கிட்டோ பிரச்சனைகள் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு. ரோடு இல்ல, எங்க பார்த்தாலும் குண்டி குழுமா கிடக்கு, குடிக்க தண்ணி இல்ல, பேரூராட்சி நிர்வாகம் அம்புட்டு கேவலமா இருக்கு. ஒரு டெத்து சர்டிபிகேட்ல இருந்து பெத்து சர்டிபிகேட் வரைக்கும் வாங்குறதுக்கு நிரந்தரமான ஈவோ இல்ல. ஒரு அமைச்சருடைய ஊர்ல 4 ஆண்டு காலமா நிரந்தரமான ஈவோ இல்ல. அந்த அளவுக்கு ஒரு அவலமான ஆட்சி திமுக ஆட்சி. இந்த ஒரு திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு இது ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு முதல் படி. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து சாதாரண ஆர்ப்பாட்டம் இல்ல, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புற ஆர்ப்பாட்டம். எப்படி தொல்லை பண்றீங்க? ஒவ்வொரு சமுதாயத்தையும் நீங்க விட்டா வச்சிருக்கீங்க. எங்க பார்த்தாலும் பிரச்சனை, எங்க பார்த்தாலும் பிரச்சனை. இதெல்லாம் சரி பண்ணக்கூடியவர் வந்து அந்த பேரூராட்சி நிர்வாகத்தில் இருக்க தலைவர் இந்த சமுதாய கூடம் நீங்க நானும் செல்ல பிள்ளையா இருக்கிறப்ப இருந்து இந்த சமுதாய கூடத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்காங்க கள்ளராட்சியில. நீங்க முத முத இந்த சமுதாய கூடத்துக்கு பூமி பூசை போட்ட இடம் எது? பூமி பூசை வேற இடத்துல போட்டீங்கல்ல, பிரம்மாண்டமான பூமி பூசை போட்டீங்க. அமைச்சர் வந்தாரு, மாவட்ட செயலாளர் வந்தாரு, ஒரு பூமி பூசை போட்டீங்கல்ல, அந்த இடத்துல கட்டுறதுக்கு இந்த சமுதாய மக்கள் உங்களை வேணாம்னு சொன்னாங்களா? பூமி பூசை போட்ட இடத்துல கட்டிட்டு போயா, உன்னை யாரு வேணாம்னா? ஒரு சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட இடத்துல வந்து நான் புதுசா சமுதாய கூடம் கட்டுவேன், இன்னைக்கு சமுதாய கூடம் கட்டுவேன். ஒரு மாணவர் படிக்கிற மாணவர்கள் இருக்க இடம், அங்க வந்து டேப் ஒரு பங்கன் வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு டேப் இருக்காரு போடலாம், ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்க, அந்த ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு மனநிலை பாதிக்கப்படும்? இதெல்லாம் வந்து அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லையா? இல்ல ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத ஆட்சி இது. நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இதுல நிறைய பெரியவங்க எல்லாம் இருக்காங்க, இவங்க எல்லாம் நிறைய பேசணும்னு இருக்காங்க. எனக்கு ஒரு சும்மா ஒரு சாம்பிளா பேசி முடிச்சுக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு அவலமான ஆட்சி இந்த பேரூராட்சி. தயவு செய்து நீங்க வந்து பிரமலை கள்ளர் அந்த ஹாஸ்டல் இடத்த நீங்க தொடாதீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்லை. தொட்டீங்கன்னா கெட்டீங்க, நீங்க தொடாதீங்க. என்ன ஏற்கனவே வந்து அதோட வரலாறு கூட நம்மளுக்கு தெரியும். நம்ம உள்ளூர்காரன் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னதான் ஒரு பெரிய ஆக்கிரமிப்பு இருந்துச்சு. அந்த ஆக்கிரமிப்பு பூரா இந்த சமுதாய மக்கள் தான் எடுத்தாங்க. ஆக்கிரமிப்பு எடுத்து அது அந்த கள்ளர் ஹாஸ்டல் இடம் அவங்களுக்கு பட்டா இருக்கு, பத்திரம் இருக்கு. ஏதோ ஒரு பிட்டுல வந்து ஒரு சின்ன ஒரு இடம் போக கடை இருக்கும்னா அது உடனே வந்து நீ ஆரம்பிச்சிருவியா? இதே நீ உங்களால வேற சமுதாயமா இருந்தா செய்வீங்களா? ஏன் வந்து வத்தலக்குண்டில் இங்கிட்டு பதட்டமா வைக்கிறீங்க? தயவு செய்து ஆட்சியாளர்கள் வந்து கடைசி கட்டத்தில் இருக்கீங்க, நல்லா யோசித்து பாருங்க. உங்களுடைய ஆட்சியை விரல் விட்டு எண்ணக்கூடிய நாள். அதிகாரிகள்லாம் தயவு செய்து இந்த ஆட்சியாளர் பேச்சை கேட்டு எதுவும் தப்பா நடக்காதீங்க. உங்களுக்கே தெரியும், உளவுத்துறை ரிப்போர்ட்டே வந்து திமுகவுக்கு சாதகமா இல்ல. அதனால அதிகாரி பெருமக்கள் வந்து நடுநிலையோட நடங்க. அது உங்களுக்கும் தெரியும். கள்ளராசலா கள்ளராசலன்னு சொல்லிட்டு போங்க. வாங்க, உங்களுக்கு இடம் வேணும்னா சொல்லுங்க. நானே வந்து அந்த மெயின் ரோட்ல திமுக பிரமுகர் ஒரு 50 சென்ட் இடத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு.
அந்த இடத்தை எடுத்து நீங்க நல்லபடியா சமுதாய கூடம் கட்டுங்க. இந்த சமூக மக்கள் வந்து உங்களை வந்து சமுதாய கூடம் கட்ட வேணாம்னு சொல்லவே இல்லை. நீங்க வந்து வீண் வதந்தியை கலப்புறீங்க. ஒரு சமுதாய மக்கள் மீது வெறுப்புணர்வை தூண்டுறீங்க. ஊரு ஊரா என்ன சொல்றீங்க? அவங்க பிரமலை கல்ல கட்ட விட மாட்டாங்க, கட்ட விட மாட்டாங்கன்னு. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அவங்க வந்து சமுதாய கூடம் கட்ட வேணாம்னு சொல்லல, சமுதாய கூடத்தை கட்டுங்க. நீங்க பூமி பூசை போட்ட இடத்துல கட்டுங்க. அதை விட்டு போட்டு ஒரு சமுதாய மக்களை வம்புழுக்கிறதுக்காக, அதாவது எதனாச்சும் ஒரு வம்புழுத்தோம்னா ஒரு சில விஷயங்களை மறந்துடுவான். அந்த வம்புழுக்கதான் மக்களை கொண்ட பழக்கமா வச்சிருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை வம்புக்கு இழுக்காதீங்க. இது நல்ல விஷயம் இல்லை. நாங்க என்னைக்குமே அதிமுக அனைத்து தரப்பட்ட மக்களுக்கான கட்சி. அதிமுக பொறுத்தவரை எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும் முதல் குரல் கொடுக்கிற கட்சி அதிமுக. புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் உள்ள அதிமுக எந்த தப்பு நடந்தாலும் தட்டி கேட்கும். வத்தலக்குள்ள அம்முட்டு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அநியாயத்தை பூரா அந்த ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சரும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் கூப்பிட்டு ஒரு நிமிஷம் ஏப்பா அவருக்கே தெரியும்ல அந்த இடம் கள்ளராசர் இடம் தெரியுமா தெரியாதா? அவர் வந்து வெளியூர்காரர் இல்ல, நம்ம வத்தல கூட்டுக்காரரு, நம்மளுக்கு தெரியாததா? ஏப்பா கள்ளராசர் இடம் உனக்கு சொல்லிட்டு வேலையை முடிச்சுட்டு போயிட வேண்டியான. உங்களை மீறி அந்த கவுன்சிலர் நடந்துருவானா? இல்ல கவுன்சிலருக்கு அம்புட்டு அதிகாரமா? அவன் என்னமோ பெரிய பாவம் எந்த ஊருக்காரன்னு தெரியல. புதுசா நம்ம அருமையான வேட்பாளர் போட்டோம்ங்க அந்த வார்டுல. உங்க சமூக மக்கள் கூட ஓட்டு போடல. ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை கூட உங்களுக்கு வந்திருக்காது. நாங்க வேட்பாளர் வந்து இதே கவுன்சிலரை எதிர்த்து பாண்டியராஜன் ஒரு நம்ம அதிமுக வேட்பாளர் போட்டோம். அன்னைக்கு அவன் பாண்டியராஜா ஜெயிச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்குமா? நீங்க ஓட்டு போடாத ஒரே காரணத்துக்கு தானே அவன் தோத்தா. இந்த கவுன்சிலர் ஜெயிச்சவனா எதுக்கு இப்படி ஆட்டம் பார்த்தான்? கவுன்சிலரோட ஆட்டம் பார்த்தா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. வத்தலக்குள்ள எல்லா கவுன்சிலருமே அப்படிதான். எல்லா கவுன்சிலருமே தலைவர் மாதிரியே இருக்கான். எங்க பார்த்தாலும் பிரச்சனை, எல்லா இடத்துலயும் ஒரு பிரச்சனை இல்லாத வார்டே கிடையாது. இன்னைக்கெல்லாம் ஒரு நாடாளுமன்ற நடு ரோட்ல போஸ்ட ஊன்றியா ஒரு கவுன்சிலர். இந்த இப்ப ஏத்த மாதிரி இருக்க ஒருத்தர்ல நாங்க போய் அசோக்கு குமரேஜ் எல்லாம் போய் அதை போய் மறிச்சு என்னையான்னு இருக்கிறோம். கவுன்சிலர் தோண்ட சொன்னாருங்க, கவுன்சிலர் போய் பாருங்க. என்னையா நான் இந்த ஊராயா இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு போஸ்ட் தோன்றதுல இருந்து குடி வைத்து தண்ணீர் வர்ற வரைக்கும் கவுன்சிலர் தலையீடு. ஈஓ வந்து 4 வருஷத்துல ஏறக்குறைய 8 ஈஓ மாறி இருக்காரு. ஈஓனால வேலை பார்க்க முடியல.
ஈவோடைய வேலையை பார்க்க விட மாட்டாங்க. இன்னைக்கு மனசாட்சி உள்ள ஈவோவுக்கு தெரியும் நம்ம பூமி ஊசை போட்டது எங்கன. இந்த சமுதாய கூடம் கட்டுறதுக்கு பூமி ஊசை போட்ட இடம் எது? ஏன் அங்க போய் கட்டி அவங்க யாரு? அவங்க இவங்க யாரு வேணாங்களா? நீங்க யாரு வேணாங்களா? பூமி ஊசை போட்ட இடத்துல கட்டுறதுக்கு வேணாங்களா? ஏன் ஒரு பூமி ஊசையை போட்டு விட்டு போட்டு எழுத்த மாதிரி வம்பளுக்கிறதுக்கு வர்றீங்களா? அப்ப இந்த கவுன்சிலருக்கு என்ன நெஞ்செழுத்தான்? எதுவும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறாரா? தம்பி, உங்களுக்கு பதவி காலம் ஒண்ணு 8 மாசம். அதுக்குள்ள ஊரை பழச்சுக்கிறாம ஊரோட கலந்து போங்க. ஊர்ல வந்து முக்கியமான சமூகம் இந்த சமூகம். இந்த சமூகத்தை வம்புழுக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு? நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொரு இது வந்து ஒரு சமுதாய பிரச்சனை எடுக்காதீங்க. ஒரு பிரமலை கல்லருக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை நினைக்காதீங்க. நடுநிலையாளர்களா நின்று பேசுங்க. நீ பூமி பூசை போட்டது செலவழிச்சில ஏறக்குறைய ஆனாபுரியில இருந்து புதுப்பட்டி வரைக்கும் கொடி கட்டினேன், டிஎம்கே கொடி. பிரம்மாண்டமான சமுதாய கூடம் கட்ட போறோம்னு சொல்லி பூமி பூசை போட்ட அந்த இடத்துல கட்டிட்டு போக வேண்டிய உன்னை யாரு வேணாம்னா அதை விட்டு போட்டு பாரம்பரியமா அந்த கள்ளர் ஹாஸ்டலு நம்ம பிறக்காத முழுங்க இருக்கலாம். நம்மளும் வந்து ஏறக்குறைய 50 வருஷமா பார்த்துருக்கோம். எனக்கு வயசு 52, 52 வருஷமா கள்ளர் ஹாஸ்டல். இந்த கள்ளர் ஹாஸ்டல் இடத்துல வந்து நாங்க 10 வருஷம் ஆட்சி கொடுத்தோம். அதிமுக புரட்சி தலைவி அம்மா வந்து ஆட்சியில வந்து தங்க மகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு தங்கத்துல வந்து மேடை செஞ்சு கொடுத்தா கட்சி அதிமுக. இல்ல அதிமுக ஆட்சி இருந்தா இந்த பிரச்சனை அந்த மக்களுக்கு வந்திருக்காது. எப்பயுமே வந்து அதிமுக அனைத்து தரப்பட்ட மக்களுக்கான ஆட்சி. எடப்பாடி ஆட்சி அடுத்த 4 வருஷம் எடப்பாடி ஆட்சியில யாருனாச்சும் ஒரு ஆள் பாதிச்சாலு வத்தலக்குண்டுல இருக்கா? இன்னைக்கு வந்து வத்தலக்குண்டுல பாதிக்காத ஆள் இருக்கா? வத்தலக்குண்டுல இந்த திமுக ஆட்சியில பாதிக்காத ஆள் ஒரு ஆளை சொல்லுங்க. வியாபாரிகள் பூரா கஷ்டப்படுறாங்க. அந்த ஊரம் கடையை பூரா இடிச்சு போட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்கான். மார்க்கெட்டுக்குள்ள கடையை இடிச்சு போட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கடைக்கு 5 லட்சம் 10 லட்சம்னு. இப்படி வந்து ஊரை பதட்டமா வச்சு சம்பாரிச்சு என்ன செய்ய போறீங்க? தயவுசெய்து பழைய கடைக்காரங்களுக்கு கடையை கொடுங்க. இந்த கூட்டத்தின் வாயிலா சொல்றேன், கடைக்காரங்களை நீங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. கடைக்காரங்களை பூரா கடை தர மாட்டான், ஒரு கடைக்கு 15 லட்சம் கொடுங்கிறீங்க. ஏன் நான் இது இங்க சொல்றேன்னா, இம்புட்டு ஒரு கேவலமான ஆட்சி திமுக ஆட்சிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த ஆட்சிக்கு அனைத்து தரப்பட்ட மக்களும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். கழக பொதுச்செயலர் நிரந்தர பொதுச்செயலர் எடப்பாடியார் அவர்கள் 2026 ஆட்சி அமைக்கிறதுக்கு உங்களுடைய சமூக மக்களுடைய பேராதரவு எங்களுக்கு வேணும். இந்த உங்களுடைய சமூக மக்களுடைய ஆதரவு இருந்தா கட்டாயம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி மலரும் மலரும் எனும் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு பேச வாய்ப்பு கொடுத்த எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.